belsiyakitchen. வாங்க இன்றைக்கி நாம் கீரை செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கீரை கடையிறது இன்றைக்கி வந்து இது பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. டாக்டர்கிட்ட போனாலுமே கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. கீரை சாப்பிட்டா நல்லா மோஷன் போகும், நல்லா எல்லாமே நல்லா கிளியர் ஆகும். அதனால் வந்து சாப்பிட்றது நல்லது. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, சின்ன சீரகம் போட்டு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஒரு டம்ளர் ஊற்றிருக்கு, கூட அரை டம்ளர் மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வேகும்போது வேக வேக சுருங்கி கம்மியாயிரும். பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தோணுது, வெந்த உடனே கம்மியாயிரும். அப்போ தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அது குழம்பாயிரும். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. கீரை இப்படி அடி பிடிச்சிட்டு நினைக்காதீங்க, ஒன்றும் பண்ணாது. அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்களாம். பாருங்கள், நல்லா வேக வேக அது சுருங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற்றுனா 1.5 டம்ளர் தண்ணியிலேயே எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அதனால் எச்சா ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரே ஓட்டு தான். கீரையை வந்து ஜாடியில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம 2 உப்பு போடணும். உப்பு போட்டு ரொம்ப ஓட்டக்கூடாது, ஒரே ஓட்டில் நம்ம எடுத்துருவோம். பார்த்திங்களா, ஒரே ஓட்டு தான். ரொம்ப ஓட்டுனா இப்போ ரொம்ப கச கசன்னு ஆயிரும். ஒரே ஓட்டுனா தான் நம்ம கடைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க தாளிக்கிறதுக்கு. கீரைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப வாசமாக இருக்கும். கீரையை சாப்பிடும் போதே இன்னும் கொஞ்சம் சோறு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா. கருவேப்பிலை வந்து இதுக்கு நான் போட மாட்டேன், ஏன்னா அது கீரையில் வந்து கடிப்பழம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கோங்க, வரமிளகா போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும்.
வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கீரையை உள்ளே போட்டு கிண்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு குழம்பே இல்லை நம்ம தேவையில்ல, இதை போட்டே பெண் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.